ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
హరికృష్ణ మేలుకొను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకోను ఆది పురుష తర్వాత నామోము తప్పకిటు చూడు. హరికృష్ణ మేలుకో.
தொண்டரடிப்பொடியாழ்வார் திருவரங்கனை மட்டுமே பாடியவர். திருமாலை என்னும் பிரபந்தத்தில் திருவரங்கத்தில் கோயில் கொண்டருளும் திருமாலை சுரும்பமர் சோலை சூழ்ந்த அரங்கம் பொங்குநீர் பரந்து பாயும் பூம்பொழிலரங்கம் மதில் திருவரங்கம் மருவிய பெரிய கோயில் என்று ஈடுபட்டு பெரிய பெருமாள் அழகை பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்செங்கண் நன்மார்பு மரகத உருவம் தாமரை கண்கள் என்று வர்ணித்து அரங்கமா கோயில் கொண்ட கரும்பினை கண்டு கொண்டு என் கண்ணினை களிக்குமாறே என்றும் இச்சுவை தவிர அச்சுவை பெரிதும் வேண்டேன் என்று சொல்லி ஆருளர் கலைக்கண் பாவியேன் உன்னையல்லால் பாவியேனே, அதனால் உன்னையன்றோ கலைக்கனா கருதுமாறே என்று சொல்லி அடியார் பெருமையை பேசி அரங்கம் என்று அழைத்ததாலேயே நரகம் புல்லெழுந்து அழியும் என்று திருநாம வைபவத்தை பாடி அரங்கனே கலைக்கண் என்று தலை கட்டுகிறார். அதன் பிறகு அரங்கனுக்கு திருப்பள்ளி எழுச்சி பாடி தம்மை அடியார்க்கு ஆட்படுத்த வேண்டி பள்ளி எழுந்திருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். திருப்பாணாழ்வார் திருவரங்கத்தின் பெருமையை நீள்மதில் அரங்கம் கடியார் பொழிலரங்கம் மதுரமா வண்டுபாட மாமயிலாட அரங்கம் அஞ்சிரைய வண்டுவாழ் பொழில் சூழ் அரங்கம் என்று திவ்ய தேசத்தை அனுபவித்து அதன் பின் பெரிய பெருமாளை விண்ணவர்கோன் நீதிவானவன் என்று பரத்வத்தையும் அரவினையான் அரவின் அணைமிசை மேயமாயனார் என்று வியூகத்தையும், அவுணன் உடல் கீண்டவன் உலகமளந்து அண்டமுற நிவந்த நீன்முடியன் காகுத்தன் வெண்ணையுண்ட வாயன் என்று அவதாரங்களையும், என்னுள் புகுந்தான் என்று அந்தர்யாமியையும், விரையார் பொழில் வேங்கடவன் அரங்கன் என்ற அர்ச்சவதாரத்தையும் அனுபவித்து என் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே என்று நிறைவு செய்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
Yenthai Ramanujamuni Kainkarya சபாவில் சந்தை முறை வகுப்புகள், ஆழ்வார்களின் நாலாயிர திவ்ய பிரபந்தம், ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள், பஜன் மற்றும் யோகா இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு நாலு மூன்று ஆறு ஒன்பது எட்டு.